திராவிட கட்சிகளிலிருந்து எந்த இடத்துல நீங்க மாறுபடுறீங்க?
Very good. அதாவது திராவிட கட்சிகளை வந்து பொத்தாம் பொதுவாக விமர்சிச்சிட முடியாது.
ஏன்னா உங்களுடைய கொள்கைகள், அப்புறம் உங்களுடைய கொள்கை அறிக்கைகள் எல்லாமே நாம் தமிழர் சார்பாகவும் திமுகவினுடைய அறிக்கைகளை நீங்க காப்பி அடிச்சதாகவும் குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
இல்லை, அதாவது ரொம்ப இது ஒரு மலிவான விமர்சனம். அது எப்படின்னா, திமுக இல்லை நீங்க பாருங்க, திமுகவுடைய கொள்கைகள் வந்து நாங்கள் பார்ப்பது திராவிடம் என்பது சமூக நீதின்னு தான் பார்க்கிறோம்.
இல்லை, அதனாலதான் கேட்கிறேன், எந்த இடத்துல நீங்க வேறுபடுறீங்கன்னு கேட்கிறேன்.
திராவிடம் is equal to சமூக நீதி.
என்ன சமூக நீதி? அப்ப பிராமண எதிர்ப்பை நீங்களும் எடுக்கிறீங்களா?
பிராமணிய எதிர்ப்பு இல்லை, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கக்கூடிய சக்திகள் இருக்கிறோம். இங்க வந்து
சனாதன எதிர்ப்பு.
அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துறதே இல்லை.
அப்ப என்ன எதிர்ப்பு?
இல்ல இல்ல, நான் தான் சொல்றேன் இல்லையா, நீங்க
இல்ல, தமிழ் தேசியம்ங்கிறது இந்தியாவோட சேர்ந்ததா இல்ல
இல்ல இல்ல நீங்க அது அந்த பிரிவினைவாதத்தை நாங்க பேசல. நீங்க அது வந்து பிரிவினைவாதம்.
இல்ல தமிழ் தேசியம்னாலே உங்களுக்கு தனி நாடு தானே, தனி தேசம் தானே.
இல்ல இல்ல, அது இல்ல, அப்படி கிடையாது. அந்த அது வந்து அந்த இடத்துல நீங்க
தமிழ் தேசியம்ங்கிறது அந்த வார்த்தையில இருக்குல்ல,
எங்கள் கட்சியிலிருந்து எந்த ஒரு அறிக்கை அறிவிப்பு வெளிவந்தாலும் தலைவருடைய அனுமதி இல்லாமல், தலைவருடைய அவருடைய அங்கீகாரம் இல்லாமல் அது வெளிவர முடியாது.
வெளிவர முடியாது. அது கீழே இல்ல, கீழே விஜய்ன்னு போட்டுற வேண்டியதானே நீங்க.
அது தலைவர் பெயர்ல தான் வரணும்னு கிடையாது.
அதாவது நீங்க புஷி ஆனந்த்னு போடலாம், இல்ல நீங்க சம்பத்துன்னு போடுறதுக்கு பதில் அதுல விஜய்ன்னு போட்டுடலாம்.
இல்ல இப்போ நீங்க
அதுல என்ன வந்துட போகுது?
இல்ல அப்படி போட்டதுனால என்ன பின்னொலை வந்துரும் நினைக்கிறீங்க?
அதுதான் வரும் வரும்.
வராது இல்ல.
ஏன்னா அவர் ஒரு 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 ஃபேஸ் இருக்கு, இந்தியா முழுக்குமான ஒரு ஃபேஸ் இருக்கு. அது உங்களுக்கு தெரியும். அவர் அவர் சொன்னா நிச்சயமா. சார், ஏற்கனவே உங்க டிவிகேனுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் மேல விமர்சனம் வைக்கப்பட்டு இருக்கு. என்னன்னா, அவர் பனையூர்லேயே இருக்கிறாரு, வெளியில வரலன்னு திமுக சார்பிலையும் மற்ற கட்சிகள் சார்பிலையும் பெரிய விமர்சனம் வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இப்போ நீங்க ஆப் மூலியமா சேர்க்கறதுனால நீங்க மக்களை போய் நேரடியாக சந்திக்க மாட்டீங்களா?
இல்ல, அதாவது விமர்சனங்கள் என்பது
ஆனா கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்துக்கு வரலங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறது. ஏன்னா ஒரு கட்சியினுடைய மிக முக்கியமான இடம் அது, மிக மிக முக்கியமான ஸ்டேஜ் அது, அங்க தலைவரே வரலையே அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் நம்ம வைக்கிறோம்.
அதாவது எங்களுடைய முதல் மாநாட்டுக்கு பேரே வந்து கொள்கை திருவிழா தான்.
ம் ம் ம்
கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி 2024 விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி சாலையில நடந்த அந்த முதல் மாநாட்டிற்கு நாங்கள் வைத்த பேரை வந்து கொள்கை திருவிழா.
ம் ம்
அந்த மாநாட்டு மேடையில், ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு பிப்ரவரியில் ஆரம்பிச்சாச்சு, அக்டோபர் வரைக்கும், அக்டோபர் 26 வரைக்கும் எங்க மீது அத்தனை கட்சிகளும் வைத்த விமர்சனம், இவர்கள் கொள்கை என்ன, இவர்கள் கோட்பாடு என்ன, இவருடைய செயல் திட்டம் என்னன்னு சொன்னாங்க.
ஆமா.
இந்த கேள்விகளுக்கு எல்லாம் விடை தரக்கூடிய வகையில அன்றைக்கு தலைவருடைய பொற்கரங்களால் கட்சியினுடைய கொள்கையை வாசித்தவன் நான் தான்.
ம்.
உங்க கொள்கை தலைவர்களை நியமிச்சிருந்தீங்க. இதுல ஒவ்வொரு காஸ்டுக்குமான தலைவராக நியமிச்சிருக்காங்கிற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டுச்சு. நீங்க இப்படிதான் அந்த அந்த கொள்கை தலைவர்களை நீங்க வகுத்திருக்கீங்க, நீங்க வந்து கொள்கைக்காக இதை வகுக்கலை அப்படின்னு.
இல்ல
இப்போ என்னன்னா, வேலுநாச்சியார் அவர்களை எதுக்காக வச்சிருக்கீங்க, அவர் என்ன கொள்கைக்காக அவர் வச்சிருக்கீங்க எங்க கொஸ்டின் வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்கப்பட்டுச்சு.
இல்ல நீங்க இல்ல இது வந்து ஒரு அடிப்படை உண்மையற்ற ஒரு குற்றச்சாட்டு. இப்ப நான் கேள்வி நீங்க கேட்கிற கேள்விக்கு ஜாதிக்கு ஒரு தலைவர் வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டுல நான் 5 ஜாதி தான் இருக்குதா? பெரும்பான்மை சாதிகள் 5 தான் இருக்குதா? சரி, நீங்க வீரமங்கை வேலுநாச்சியார் வந்து எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படின்னா, இந்த மண்ணை காப்பதற்காக தன் உயிரை விட்டவர்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
வணக்கம். நம்மோடு இன்று இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் பேராசிரியர் சம்பத்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் சார். சார், இப்போ இன்னைக்கு வந்து டிவிகே சார்பாக உங்களுடைய கட்சி தலைவர் வந்து ஒரு ஆப் வெளியிட்டிருக்காங்க, my TVK app அப்படின்னு. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் கட்சியில் எவ்வளோ பேர் இணைஞ்சிருக்காங்க? அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் மெசேஜ் மூலியமாக, வாட்ஸ்அப் மூலியமாக சில தகவல்களும் கொடுத்துருந்தீங்க, அதில் நிறைய பேர் இணைஞ்சிருந்தாங்க. இது வரைக்கும் எவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க? இந்த ஆப் எதற்காக, இது மூலியமாக நீங்கள் மக்கள் மத்தியில் என்ன விதமான செயல்முறைகளை கொண்டு செல்வதற்காக இந்த ஆப் உருவாக்கி?
இது ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு இந்த செயலியை எங்கள் தலைவர் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த ஆண்டு கட்சியை ஆரம்பித்த பிறகு my TVK family அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இணைப்பு மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 1 கோடிக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை நாங்கள் இணைத்திருக்கிறோம். இப்போ என்ன அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை சற்றேறக்குறைய 8 கோடி பேர். இதுல வாக்காளர்கள் அரௌண்டு ஒரு 6 crores 6 கோடி பேர் சொல்றாங்க. ஏற்கனவே உள்ள உறுப்பினருடைய எண்ணிக்கையின்படி 6 பேர்ல ஒருத்தர் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்கு செலுத்தக்கூடியவராக இருந்துகிட்டு இருக்கிறார் இன்னைக்கு வரைக்கும். ஆனா நாங்கள் தமிழ்நாட்டில் 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு, வெற்றிக்கு தேவையான வாக்கு சதவீதத்தை பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒரு 2 கோடிக்கும் மேற்பட்ட அவர்களை உறுப்பினர்கள் சொல்லல, குடும்பங்களை இணைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த செயலி இன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது வந்து ஆகஸ்ட் 15 முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும். அதற்கு முன்பாக இந்த இன்றிலிருந்து அடுத்து ஒரு 2 வார காலத்திற்கு நிர்வாகிகள் இணையக்கூடியதாகவும், அதன் பின்பு குடும்பங்கள் இணையக்கூடிய ஒரு செயலியாக மாறும். செப்டம்பர் மாதத்திலிருந்து அது ஆப்பிள் போனுடைய அந்த செயலிக்கும் இது அறிமுகமாக இருக்கிறது. இது எப்படி அப்படின்னா, எண்ணிக்கை வந்து தான் அரசியலும் முக்கியம். அப்ப எங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஓட்டர் பேஸ் வேணும், ஒரு கேடர் பேஸ் வேணும். இப்போ கிட்டத்தட்ட வந்து அரௌண்ட் 1 lakh post வந்து நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம். மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, கிளை, வார்டு, அப்புறம் பூத் லெவல் ஏஜென்ட் சொல்லக்கூடிய அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் வரைக்கும் நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம்.
சரி.
இங்க தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கட்டமைப்பை புதிதாக ஒரு முழுமையாக நிறைவேற்றிருக்கக்கூடிய கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். இந்த பொறுப்பாளர்கள் தவிர்த்து ஒரு நிலையான அந்த உறுப்பினர்கள் பேஸ் வேணும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த செயலி இன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது முழுமையாக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலி என்பதுதான் உண்மை.
அந்த ஆப்ல என்ன இருக்கும்? இல்லை வெறுமனே இணைறது மட்டுமா, இல்லை வேற எதுவும் தகவல்கள் இருக்குமா?
இல்ல, நிறைய இருக்கு. அதாவது முதல் விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா, இதுல வந்து பொதுமக்களுக்கு தொந்தரவு தராத வகையில் அவர்கிட்ட போய் ஓடிபி கேட்கறது அந்த மாதிரி தொந்தரவுலாம் கிடையாது. அவருடைய நேரடி கண்காணிப்பில் இந்த செயலி இருக்கும். அவர் வந்து எந்த ஒரு நிர்வாகி எத்தனை பேரை கட்சிக்குள் குடும்பங்களை இணைத்திருக்கிறார் என்கின்ற அந்த தகவல் வந்து தலைவருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். குடும்பமா ஒரு உறுப்பினர் மட்டும் இணைகிறது, ஒரு குடும்பம் மொத்தமும் இணைகிறது, அந்த மாதிரிலாம் அதுல வந்து பல்வேறு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்னைக்கு முதல் நாள் அந்த ஆப், இந்த செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட இன்றே 3 தலைமுறைகள், ஒரு அப்பா அம்மா வயசானவங்க, அவங்களுடைய பிள்ளைகள், மகன் மருமகள், அப்புறம் அவங்களுடைய பிள்ளைகள், அந்த பேரன் பேத்தி இப்படின்னு சொல்லி அதுவும் அந்த பேத்தியனுடைய குழந்தையும் அங்கே வந்திருந்தாங்க. மேடையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ ஒரு குடும்பமே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இணையக்கூடிய ஒரு நிகழ்வு இன்று தொடங்கி இருக்கிறது.
சார், ஏற்கனவே உங்கள் டிவிகேனுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்கள் மேலே விமர்சனம் வைக்கப்பட்டு இருக்கு. என்னன்னா, அவர் பனையூர்லேயே இருக்கிறாரு, வெளியில வரலன்னு திமுக சார்பிலையும் மற்ற கட்சிகள் சார்பிலையும் பெரிய விமர்சனம் வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இப்போ நீங்கள் ஆப் மூலியமா சேர்க்கறதுனால நீங்கள் மக்களை போய் நேரடியாக சந்திக்க மாட்டீங்களா?
இல்லை, அதாவது விமர்சனங்கள் என்பது வந்து
ஏன்னா இது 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 டெக்னாலஜியை வந்து டெக்னாலஜி மூலியமாவே நீங்கள் அரசியலை நகர்த்தலாம்ங்கிற லெவலுக்கு நம்ம தமிழக அரசியல் மாறிட்டோன்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை நீங்கள் இன்னைக்கு சமகாலத்தில் வந்து நீங்கள் தொழில்நுட்பத்தை வந்து நீங்கள் புறக்கணிச்சிட முடியாது. அதாவது சமகாலத்தில் தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு விமர்சனங்கள் ஒரு அரசியல் தலைவர் மீது வைக்கப்படுகிறதுன்னு சொன்னால் அது எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மீது தான். நீங்க இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது எங்கள் தலைவரின் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எதை காண்பிக்கிறது அப்படின்னா, எங்களை பற்றி ஆளும் திமுக உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய பயத்தை, பதற்றத்தை காண்பிக்கிறது. என் தலைவர் முதல் மாநாட்டிலே சொல்லியிருப்பார், எல்லாமே அப்கிரேட் ஆகுது, அரசியல் அப்கிரேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவார். மக்களுடைய வாழ்வு எல்லாமே வந்து தொழில்நுட்பமயமாயிருச்சு இன்னைக்கு. எல்லாவற்றிலும், கல்வியிலும் சரி, மருத்துவத்திலும் சரி, வணிகத்திலும் சரி, எல்லா இடத்துலையுமே தொழில்நுட்பம், அறிவியல் தகவல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறோம். இப்ப இந்த செயலியை அறிமுகப்படுத்துறதுனால மக்களிடம் வந்து அவங்க நாங்கள் நேரடியா போறோம். எங்களுடைய நிர்வாகிகள் களத்துல நேரடியா மக்களை சந்தித்து வீட்டுக்கு வீடு, அதுல வந்து லொகேஷன் இருக்குது. சும்மா ஒரு ஆபீஸ்ல உட்கார்ந்துலாம் இணைச்சிட முடியாது. அதைத்தான் நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க. இது இந்த செயலியை நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து உறுப்பினர்களை சேர்க்க முடியாது. மக்களிடத்தில் செல் அப்படிங்கறத அரசியல் பாலப்படம். அதான் இன்னைக்கு தலைவர் சொல்லியிருக்கிறாரு, மக்களிடத்தில் செல், மக்களோடு வாழு.
அப்ப அவர்களிடமிருந்து கற்றுக்கொள் அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில் மக்கள்கிட்ட நேரா போய் அவர்கள்ட்ட முன்னாடி வச்சு அந்த செயலியை வைத்து அவர்களை இணைக்கிறோம். இதுதான் இதனுடைய தத்துவமே தவிர்த்து இது உள்ள உட்கார்ந்துக்கிட்டே நம்ம வந்து பண்றது, இது மக்களை பிரிச்சுரும் தொழில்நுட்பம் கிடையாது. இந்த தொழில்நுட்பம் மக்களையும் தமிழக வெற்றி கழகத்தையும் இணைக்கக்கூடிய தொழில்நுட்பமாக இந்த செயலி அமையும். இது ஒண்ணு. ரெண்டாவது, தலைவர் மீது தொடர்ந்து இந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
ம் ம்
கட்சியை ஆரம்பிக்கின்ற பொழுதே ஒத்துக்கொண்ட 2 திரைப்படங்களை முடித்துவிட்டு முழு நேரமாக அரசுக்கு வருவோம்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையிலிருந்து இப்போ அஜித்குமாருடைய கஸ்டோடியல் அந்த டெத்து. இன்றைக்கு எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக தமிழக வெற்றி கழகம் திகழக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய மாநில பிரச்சனை, ஒட்டுமொத்த பிரச்சனையிலிருந்து ஆரம்பித்து உள்ளூர் பிரச்சனை வரை நாங்கள் களம் காணுவோம். மக்களுக்காக நிற்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா சமகாலத்தில் நாங்கள் மட்டும்தான். ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும். ஆனால் இந்த விமர்சனங்கள் எல்லாம் காலாவதியான விமர்சனங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இனிமேல் இது போன்ற விமர்சனங்கள் வருவதற்கு தேவை இருக்காது. ஏன்னா ஒட்டுமொத்தமாக எங்கள் தலைவரிலிருந்து கடைக்கோடி தொண்டன் வரை நாங்கள் மக்களோடு மக்களாக நிற்போம். இந்த செயலையும் மக்களுக்கு முன்னால் சென்று தான் இதை வந்து செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
நீங்க வந்து எல்லா இடத்துலையும் விஜய் அவர்கள், தலைவர் அவர்கள் வந்தாங்க, எல்லா பொதுக்கூட்டங்களுக்கும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்துக்கு வரலங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்குது. ஏன்னா ஒரு கட்சியினுடைய மிக முக்கியமான இடம் அது, மிக மிக முக்கியமான ஸ்டேஜ் அது, அங்க தலைவரே வரலையே அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் நம்ம வைக்கிறோம்.
அதாவது எங்களுடைய முதல் மாநாட்டுக்கு பேரே வந்து கொள்கை திருவிழா தான்.
ம் ம் ம்
கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி 2024 விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி சாலையில நடந்த அந்த முதல் மாநாட்டிற்கு நாங்கள் வைத்த பேரை வந்து கொள்கை திருவிழா.
ம் ம்
அந்த மாநாட்டு மேடையில், ஏன்னா கட்சி ஆரம்பிச்சு பிப்ரவரியில் ஆரம்பிச்சாச்சு, அக்டோபர் வரைக்கும், அக்டோபர் 26 வரைக்கும் எங்க மீது அத்தனை கட்சிகளும் வைத்த விமர்சனம், இவர்கள் கொள்கை என்ன, இவர்கள் கோட்பாடு என்ன, இவருடைய செயல் திட்டம் என்னன்னு சொன்னாங்க.
ஆமா.
இந்த கேள்விகளுக்கு எல்லாம் விடை தரக்கூடிய வகையில அன்றைக்கு தலைவருடைய பொற்கரங்களால் கட்சியினுடைய கொள்கையை வாசித்தவன் நான் தான்.
ம் ம்
அப்ப அன்னைக்கு ஒரு இன்னைக்கு எங்க விமர்சனம் பண்ணோம்னா முதல்ல நாங்க யாருங்கிறது தெரியணும்.
ம்
இன்றைக்கு எங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய அரசியல் கட்சிகள் இந்த நேர்காணல் நான் கேட்கிறேன், ஒரு கட்சி புதிதாக தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது.
ம்
ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர், புகழ்பெற்ற நடிகர், மக்கள் செல்வாக்கு பெற்றவர், ஏற்கனவே 30 ஆண்டு காலமாக மக்களோடு மக்களாக பல பிரச்சனைகளை குரல் கொடுத்தவர், களத்தில் நின்று உதவிகள் செய்தவர், மக்கள் இயக்கம் என்ற அமைப்பை நடத்தி கொண்டிருப்பவர் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அப்ப அவர் ஒரு மாநாடு நடத்திருக்கிறார். அந்த மாநாட்டில் கொள்கையை சொல்லியிருக்கிறார். அந்த கொள்கை என்னன்னு தெரியாமலே இன்று மாநாடு நடந்து இன்னைக்கு ஒரு வருஷம் ஆக போகுது.
ம் ம்
அக்டோபர் வந்து இப்ப அடுத்த மாநாடு வந்தாச்சு. இன்னும் கொள்கை என்ன, கொள்கைன்னா கொள்கை வாசித்தவன் நான். தலைவருடைய பொற்கரங்களால் நாங்கள் என்ன பண்ணிருக்கிறோம், அன்னைக்கு வந்து மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் அப்படின்னு ஒரு கொள்கையை இன்னைக்கு செக்குலர் சோசியல் ஐடியாலஜிஸ் அப்படின்னு சொல்லி அந்த கொள்கையை நாங்கள் வந்து முன்வைத்திருக்கிறோம்.
ம்
அதே மாதிரி அன்னைக்கே வந்து என்னுடைய இன்னொரு சகோதரி வந்து அன்னைக்கு எங்கள் கட்சியுடைய செயல் திட்டங்களை அன்றைக்கு வாசித்திருக்கிறாங்க. அப்ப அந்த மாநாட்டின் மூலமாகவே நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் மொழி பேசக்கூடிய ஆர்வலர்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு அரசியலை உற்று நோக்குகிற அத்தனை பேருக்குமே இதுதான் எங்கள் நிலைப்பாடு. எங்களுக்கு ஜனநாயகம் குறித்து இந்த சிந்தனை இருக்கிறது, சமூக நீதி குறித்து இந்த சிந்தனை இருக்கிறது, எங்களுடைய மொழி கொள்கை இப்படி, எங்களுடைய கல்விக் கொள்கை இப்படி, எங்களுடைய சமநீதி கொள்கை, சமூக நீதி கொள்கை வேறு, சமநீதி கொள்கை என்பது வேறு, இப்படி எல்லாவற்றிலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்வோம், நாங்கள் வேளாண்மைக்கு என்ன செய்ய போறோம், சுற்றுச்சூழலுக்கு என்ன செய்ய போறோம், காமராஜர் மாதிரி பள்ளி அரசு பள்ளி ஆரம்பிக்கிறோம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு சேனல்லையும் அதை சொன்னதில்லை. அரசு பள்ளிகள்ல நவீன வசதிகளோடு கூடிய காமராஜர் மாதிரி அரசு பள்ளிகளை எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் தொடங்குவோம்னு சொல்லியிருக்கிறோம். இது எங்களுடைய செயல் திட்டம் இல்லையா? எங்களுடைய ஆட்சியின் போது எங்களுடைய கட்சி தமிழ்நாட்டில் ஆளுகின்ற பொழுது அரசு அதிகாரிகளுடைய வழக்கமான அந்த பணிகளை, அரசு பணிகளை அரசியல் தலையீடு இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். மாநில சுயாட்சியை பற்றி நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம். அப்ப இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நாங்கள் வெளிப்படையாக தெரிவித்த பிறகும் கூட அதை பற்றி ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்கள் இவர்கள் கொள்கை என்ன, இவர்கள் கொள்கை விளக்கலன்னு சொல்றாங்க. கொள்கையை நாங்கள் முதல் மாநாட்டிலேயே விளக்கி கூறிவிட்டோம். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு போகும் பொழுது தலைவர் வரணும்னு அப்படி இல்லை. எங்க கட்சி ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடிய கட்சி. எல்லா இடங்கள்லையும் தலைவரை மட்டுமே முன்னிறுத்துறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? தலைவரை முன்னிறுத்துகின்ற அதே நேரத்தில் தலைவர் இல்லை அப்படி நிறைய பேர் வைக்கிறாங்க. தலைவர் வந்தா தான் கூட்டம் வரும், தலைவருக்காகத்தான் கூட்டம் வருது அப்படி இல்லை. தலைவர் வராவிட்டாலும் கூட்டம் வரும். அன்றைக்கு தலைவர் வரல, ஆனால் எங்களுடைய தேர்தல், எங்களுடைய பொதுச்செயலர் ஐயா வந்திருந்தாங்க, தேர்தல் பிரிவு பொதுச்செயலர் வந்திருந்தாங்க, கொள்கை பிரிவு பொதுச்செயலர் வந்திருந்தாங்க, பொருளாளர் வந்திருந்தாங்க. அப்ப ஒரு 10-11 பேர் இன்னைக்கு நிர்வாகிகள் பேசுறோம். இதுதான் ஒரு கட்சி. அந்த கூட்டம் அன்னைக்கு ஒரு மினி மாநாடு மாதிரி நடந்துச்சு சேலத்துல.
கொள்கை தலைவர்களை நியமிச்சிருந்தீங்க. இதில் ஒவ்வொரு காஸ்ட்டுக்குமான தலைவராக நியமிச்சிருக்காங்கங்கிற குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டுச்சு. நீங்கள் இப்படி தான் அந்த அந்த கொள்கை தலைவர்களை நீங்கள் வகுத்திருக்கீங்க, நீங்கள் வந்து கொள்கைக்காக இதை வகுக்கலை அப்படின்னு.
இல்ல நீங்க
இப்போ என்னன்னா, வேலுநாச்சியார் அவர்களை எதுக்காக வச்சிருக்கீங்க, அவர் என்ன கொள்கைக்காக அவர் வச்சிருக்கீங்க கொஸ்டின் வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்கப்பட்டுச்சு.
இல்ல நீங்க இல்ல இது வந்து ஒரு அடிப்படை உண்மையற்ற ஒரு குற்றச்சாட்டு. இப்ப நான் கேள்வி, நீங்க கேட்கிற கேள்விக்கு ஜாதிக்கு ஒரு தலைவர் வச்சுக்கிட்டா தமிழ்நாட்டுல நான் 5 ஜாதி தான் இருக்குதா? பெரும்பான்மை சாதிகள் 5 தான் இருக்குதா? சரி, நீங்க வீரமங்கை வேலுநாச்சியார் வந்து எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படின்னா, இந்த மண்ணை காப்பதற்காக தன் உயிரை விட்டவர். ஆங்கிலேய அரசுடைய ஏகாதிபத்தியம், அந்த ஏகாதிபத்தியத்துடைய அரசு இந்த மண்ணை ஆண்டு இந்த மக்களை சுரண்டி வரி கொடுமைகளை செய்து எங்கள் மக்களை வந்து நோகடித்துக்கின்ற வேலையில என்னுடைய மண்ணிற்காக மக்களுக்காக நான் குரல் கொடுப்பேன்னு சொன்ன வீரமங்கை வேலுநாச்சியாரை நாங்கள் கொள்கை தலைவர்களாக வைத்ததுல என்ன ஒரு தப்பு இருக்குது? எங்களுக்கு இந்த எங்கள் தலைவருக்கும் எங்கள் கட்சிக்கும் எங்களுக்கு இந்த மண்ணின் மீது வீரமங்கை வேலுநாச்சியார் போல எங்களுக்கும் வந்து ஒரு ஆழ்ந்த பிடிப்பு இருக்கிறது. இது ஒண்ணு போதாதா? சரி, அம்பேத்கர் என்ன ஜாதி? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஜாதியும் கிடையாது அம்பேத்கர். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க அவர் இங்க இருக்கக்கூடிய எந்த ஜாதியும் கிடையாது.
அவர் ஒரு மகர் என்கிற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கும் தமிழ்நாட்டு ஜாதிக்கு எங்க இருக்கு? ஒருத்தர் சொல்லுங்க அம்பேத்கர் சாதி இங்க இருக்காங்கன்னு சொல்லி. கிடையாது. அது ஒண்ணு நிறைய பேர் நினைக்கிற மாதிரி அவர் பட்டியல் சமூகத்துக்கான தலைவர்லாம் கிடையாது. 140 கோடிக்கு மேற்பட்ட இந்தியர்களுக்கான தலைவர் அவர். அவர் ஒரு தேசிய தலைவர். உலகத்தில் இருக்கக்கூடிய பேர் அறிஞர்களில் கார்ல் மார்க்ஸ்க்கு அடுத்தபடியாக நீங்கள் அம்பேத்கரை சொல்ல முடியும். ஆகப்பெரிய ஒரு அறிஞன். அப்ப பல்துறை வித்தகரான அம்பேத்கரை கொள்கை தலைவராக அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்து கொடுத்த சமூக நீதியை காத்தவரை வந்து நம்ம வைக்கிறதுல வந்து என்ன தப்பு இருக்குது? அதே மாதிரி தந்தை பெரியாருடைய சுயமரியாதை கோட்பாட்டையும் பகுத்தறிவையும் பொது உடைமை கொள்கையும் மதுவுக்கு எதிரான எல்லா கொள்கையும் நாங்கள் பின்பற்றோம். ஒரே ஒரு கொள்கை என்னன்னா, பெரியார் கடைபிடித்த கடவுள் மறுப்புங்கிற கொள்கையை மட்டும்தான் நாங்கள் கடைபிடிக்கல. எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. அதே நேரத்தில் மதத்தின் பெயரால் இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனத்தை, தீண்டாமை போன்ற விஷயங்களை நாங்கள் எதிர்க்கிறோம். எங்க செயல் திட்டத்தில் இருக்குது. அஞ்சலை அம்மாள் வந்து இன்றைக்கு ஊடக வெளிச்சம் பெறாத ஒரு தலைவர். அவர்கள் வந்து 3 முறை எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. அடிமை இந்தியாவிலும் சரி, அதே போல் விடுதலை பெற்ற இந்தியாவிலும் சரி எம்எல்ஏவாக இருந்து கடலூர் பகுதியில் குடிநீரை கொண்டு வருவதற்கு கர்ப்பிணியாக இருக்கும்போது சிறைக்கு சென்று, குழந்தை பெற்ற பிறகும் சிறைக்கு சென்று, அவர் மட்டுமல்ல, அவர், அவருடைய கணவர், அவருடைய மகள், அவருடைய மருமகன் முதற்கொண்டு குடும்பமே இந்தியாவுக்காக சிறைச்சாலைக்கு சென்ற ஒரு மாபெரும் தலைவர், மக்கள் சேவர், கொள்கை தலைவராக இருக்கிற அங்கங்க ஜாதி வந்துச்சு. காமராஜர் வந்து ஜாதிக்குள்ள நீங்க அடைக்க முடியுமா? எல்லா கட்சிகளும் காமராஜர் ஆட்சியை அமைக்கணும்னு சொல்றாங்களே. இப்ப கூட கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் தலைவருடைய ஆணையை ஏற்று நானே பேசியிருந்தேன். காமராஜரை கல்விக்கு மட்டும் சுருக்காதீங்க. அவருக்கு 12 அணை திட்டங்களை கொண்டு வந்தார், வேளாண்மைக்கு நீரை வந்து கொண்டு வந்தார், அவர் மின் திட்டங்களை கொண்டு வந்தார், அவர் குடிநீர் திட்டத்தை வந்து பயன்பாட்டுக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார், 30க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளை கொண்டு வந்தார். முக்கியமாக காமராஜர் கல்வி, வேளாண்மை, தொழிற்சாலைகள் எல்லாத்தையும் தாண்டி அரசியல் தலையீடு இல்லாத ஒரு நேர்மையான நிர்வாகத்தை கொண்டு வந்தார். அந்த நிர்வாகத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னோமே, காமராஜர் முன்மாதிரி நாம எடுத்துக்கூடக்கூடாதா?
திராவிட கட்சிகள் இருந்து எந்த இடத்துல நீங்க மாறுபடும்?
Very good. அதாவது திராவிட கட்சிகளை வந்து பொத்தாம் பொதுவாக விமர்சிச்சிட முடியாது.
ஏன்னா உங்களுடைய கொள்கைகள் அப்புறம் உங்களுடைய கொள்கை அறிக்கைகள் எல்லாமே நாம் தமிழர் சார்பாகவும் திமுகவினுடைய அறிக்கைகளை நீங்க காப்பி அடிச்சதாகவும் குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
இல்லை, அதாவது ரொம்ப இது ஒரு மலிவான விமர்சனம். அது எப்படின்னா, திமுக இல்லை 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 நீங்க பாருங்க, திமுகவுடைய கொள்கைகள் வந்து புறந்தள்ளக்கூடிய கொள்கை இல்லை.
இல்லை, அதனால தான் கேட்குறேன், எந்த இடத்துல நீங்க வேறுபடுறீங்கன்னு கேட்குறேன்.
நாங்கள் ஏன்னா அவங்க எங்க திமுகவுடைய பேஸ் என்னன்னு பார்க்கணும். நீங்க அவங்க எங்கிருந்து வந்தாங்க? நதி மூலம் ரிஷி மூலம் மாதிரி திமுக எங்கிருந்து உருவாச்சு? திமுக என்பதை நீங்க ஆறாக எடுத்துக்கொண்டு அது எந்த ஊத்து எங்க இருக்குது? அது பெரியாருடைய ஊற்று. பெரியாருடைய திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது.
இல்லை, அதனால தானே.
அப்ப நாங்க பெரியாரை வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது அப்ப திமுகவினுடைய கொள்கை என்பது ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்துச்சு. அது அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்திலிருந்து, நான் பிராமின் மூவ்மெண்ட்ல இருந்து, நீதி கட்சியிலிருந்து, திராவிடர் கழகத்திலிருந்து அது ஒரு நல்ல சமூக நீதி பாதையில் பயணித்து வந்த ஒரு கட்சி.
அப்ப நீங்க திராவிட கட்சி தானா?
ஆனா திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் இரண்டு கண்களாக ஏற்றுக்கொள்வோம் என்று எங்களுடைய தலைவர் மாநாட்டில் வந்து சொன்னார். அது திராவிடம் என்பது சமூக நீதி நீங்க பார்க்கணும். திராவிடத்துல வந்து பல பல விதமா பார்ப்பாங்க. ஆனால் சீமான் கூட கடுமையான விமர்சனத்தை வச்சார். திராவிடம் என்றாலே ஒரு கொச்சையான சொல், அது வந்து ஒரு மாதிரி தீண்டத்தகாத சொல்லுனாரு, அது ஒரு அந்த தத்துவமே தவறுனாரு. நாங்கள் பார்ப்பது திராவிடம் என்பது சமூக நீதின்னு தான் பார்க்கிறோம். திராவிடம் is equal to சமூக நீதி.
என்ன சமூக நீதி?
நீங்க அதை தான் சொல்றேன். நீங்க திமுகவுடைய அந்த பல வரலாற்றை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆங்கிலேயர்கிட்ட அதிகாரம் என்பது காங்கிரஸ் கைக்கு அன்னைக்கு மாறுது. காங்கிரஸ் இருக்கக்கூடிய பிராமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது. அப்ப பிராமணர்கள் தவிர்த்த நான் பிராமணனுக்கு அதிகாரம் வேண்டும் என்கிற இடத்துல இருந்து தான் நீங்க வந்து திராவிட கட்சிகள் தோன்றுச்சு. அதான் நீங்க பார்க்கணும்.
அப்ப பிராமண எதிர்ப்பை நீங்களும் எடுக்கிறீங்களா?
பிராமணிய எதிர்ப்பு இல்ல, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்கக்கூடிய சக்திகள் இருக்கிறோம். இங்க வந்து இல்ல இல்ல அந்த வார்த்தையை நாங்க பயன்படுத்துறதே இல்லை.
சனாதன எதிர்ப்பு. அப்ப என்ன எதிர்ப்பு?
இல்ல இல்ல, நான் தான் சொல்றேன் இல்லையா, நீங்க முழுமையாக கேளுங்க. எங்களுடைய கோட்பாடு என்பது சமூக நீதியை காக்க வேண்டும். உண்மையான சமூக நீதிக்காக தோன்றிய திராவிட இயக்கங்கள் பிற்பாடு சமூக நீதி பாதையிலிருந்து விலகி அது வந்து கலைஞர் காலத்திலிருந்து, அது கலைஞர் கருணாநிதி காலத்திலிருந்து அது மாறிடுச்சு. அது மக்களாட்சி தத்துவத்துக்கு மாறாக போயிருச்சு. எந்த காங்கிரசுக்கு எதிராக கட்சி உருவானதோ அதே காங்கிரஸோடு கைகோர்த்து கொண்டு இன்றைக்கு தேர்தலை சந்திக்கிறார்கள் சொன்னா அங்க ஆரம்பமே பிழையா இருக்குது. பெரியாரை ஒரு இடத்தில் கூட அவர்கள் சுட்டிக்காட்டியதில்லை. பெரியாருடைய கொள்கையில் எதையுமே அவர்கள் கொண்டு வருவதில்லை. பகுத்தறிவு கொள்கை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு இருக்குதா? சுயமரியாதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குதா? அப்ப நீங்க எந்த பேஸ்ல இருந்து வந்தீங்களோ அதை நீங்க தவிர்த்துட்டீங்க. ஆனா அண்ணா முன்வைத்த சிறந்த கொள்கைகள் பெரியாரிடமிருந்து எடுத்தது. அந்த கொள்கையில் நாங்கள் நிலைத்து நிற்கிறோம், தனித்து நிற்கிறோம். அதே மாதிரி தமிழ் தேசியம் என்பது என்ன? இதே நான் நாம் தமிழ்கிட்ட கேட்டா, தமிழ் தேசியம்ங்கிறது என்ன? வெறுமனையாக ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் மாற்று அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது. இந்த தமிழ் மண்ணில் வாழக்கூடிய மக்களுக்கு, இந்த மொழிக்கு, இந்த மொழி சார்ந்த பிள்ளைகளுக்கு இங்குள்ள வரலாறும் இங்குள்ள பண்பாடும் இங்குள்ள வளமும் பாழாகாமல் பாதுகாப்பாக ஒரு ஆட்சி நடத்த வேண்டும். ஏன் வந்து தமிழர் வந்து விஜய் வந்து தமிழர் கிடையாதா?
இல்ல, தமிழ் தேசியம்ங்கிறது இந்தியாவோட சேர்ந்ததா இல்ல?
இல்ல இல்ல, நீங்க அது அந்த பிரிவினைவாதத்தை நாங்க பேசல. நீங்க அது வந்து பிரிவினைவாதம்.
இல்ல, தமிழ் தேசியம்னாலே உங்களுக்கு தனி நாடு தானே, தனி தேசம் தானே.
இல்ல இல்ல, அது இல்ல, அப்படி கிடையாது. அந்த அது வந்து அந்த இடத்துல நீங்க
தமிழ் தேசியம்ங்கிறது அந்த வார்த்தையில இருக்குல்ல.
அதாவது நீங்க இந்தியாவுடைய கோட்பாடு என்பது இது இந்தியா ஒரு யூனியன். நீங்க சொல்ற மாதிரி தமிழ் மொழியை பேசக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு சில பேர் பேசுற மாதிரி தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள் தமிழ் மொழியில் வாழ வேண்டும், மற்றவர்கள்லாம் வந்தேரிகள், எங்களுக்கு வந்து தனி நாடு பிரி, அந்த கோஷம் என்பது தமிழ் தேசியம் கிடையாது. நீங்கள் இந்தியாவுக்கு இருக்கிற ஒரு சட்டம் இருக்குது. இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு பேரரசு, இது வந்து ஒரு ஒன்றிய அரசு. இந்த ஒன்றிய அரசுல இந்தியாவுடைய சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு இந்திய நிலப்பரப்புக்குள் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு தமிழ்நாடு என்கின்ற இந்த நிலப்பரப்பில் இங்கு வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய தமிழை நேசிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மண்ணிற்கு இந்த வளங்களை பாதுகாக்கக்கூடிய, இந்த மொழியை பாதுகாக்கக்கூடிய, இந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய, இந்த பண்பாட்டை பாதுகாக்கக்கூடிய, இந்த வரலாற்றை பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும். எங்கள் தலைவர் இருப்பார். அதுதான் நாங்கள் முன்வைக்கிற தமிழ் தேசியம்.
அப்போ சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி நீங்க தமிழகத்தை தமிழர்களுக்கு தான் ஆளணுங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வரீங்களா?
இல்லை, அதை வந்து தமிழர், அதாவது தமிழ்நாட்டை யார் ஆள வேண்டும் என்பது தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்யணும். இப்ப இதுல இவர் தமிழர், இவர் தமிழர் அல்லாதவர் அப்படிங்கிற
இல்ல, தமிழ் தேசியத்துக்குள்ள தமிழர் உரிமைக்குள்ள அதெல்லாம் வராதான்ற உங்க கொள்கைகளுக்குள்ள.
எங்களுடைய கொள்கையின்படி நாங்கள் தமிழ் மக்களுக்காக ஆட்சி அமைக்க விரும்புகிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்காக நாங்கள் ஆட்சி அமைக்க விரும்புகிறோம். அதே நேரத்தில் இந்திய சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு இந்த ஆட்சியை நாங்கள் அமைக்க விரும்புகிறோம். பிரிவினைவாதம் பேசக்கூடிய ஆட்கள் நாங்கள் கிடையாது. அதே நேரத்தில் ஈழத்தின் மீது எங்களுக்கு மிகுந்த ஒரு ஈடுபாடு உண்டு. எங்கள் தலைவர் தமிழ் ஈழத்திற்காக ஆதரவாகவும் எங்களுடைய கொள்கையில் இடம் கொடுத்திருக்கிறார்.
இல்ல,
அவர்களுக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கச்சத்தீவை தமிழ்நாடு அரசு ஒன்று பெற வேண்டும் அல்லது அவர் குத்தகைக்காக எடுக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார்.
இலங்கையில நீங்க சொன்ன மாதிரி அந்த கொஸ்டினுக்கு வரேன். என்னன்னா, ஈழப்போர் உச்சத்தில் இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து அதுல கையெழுத்து இயக்கத்துல கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொன்னதா வன்னியரசு அவர்கள் சொல்லியிருக்காப்புல, ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
அவருக்கு ஆதரவான போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார் இருக்குது. ஆதரவான போராட்டம்
இல்ல, அந்த இடத்துல ஏன் கையெழுத்து போடல, சந்திரசேகர் அவர்களும் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு வன்னியரசு அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஈழத்தமிழர்களுக்காக நடந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்கள் தலைவர் கலந்து கொண்டாரா இல்லையா?
இல்ல, ஏன் சொல்றேன்னா, நீங்க அங்க அப்படி பண்ணிட்டு இப்ப இங்க நாங்க தமிழ் தேசியம்னு பேசுறது ஒருவேளை முரண்பாடா இருப்போம்னு கேக்குறேன்.
எந்த முரண்பாடும் கிடையாது. எங்கள் தலைவர் மிக தெளிவானவர். அவர் வந்து அவசரப்பட்டு பேசுறவரோ ஆத்திரப்பட்டு பேசுறவரோ கிடையாது. எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து எது இந்த மக்களுக்கு பயன்படும் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டுதான் அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறார். அவர் ஆற அமர யோசிச்சிருக்கிறார். அப்ப இந்த இடத்துல வந்து அன்றைக்கு ஒரு மக்கள் இயக்கத்தை நடத்தக்கூடிய ஒரு நடிகராக இருக்கின்ற பொழுது அவர் அவருடைய லிமிடேஷனுக்குள்ள என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிறார். ஆனா இன்றைக்கு நாங்கள் அரசியல் கட்சியாக
இல்ல இல்ல, அப்பவும் அந்த தைரியம் இருந்திருக்கணும்ல, அப்பவும் மக்களுக்காக அது குரல் கொடுத்திருக்கணும்ல.
நிச்சயமாக இருந்தது. அன்றைக்கு அரசியல் கட்சி கிடையாது, அன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர் கிடையாது.
இல்ல
எது செய்ய வேண்டுமோ அன்னைக்கு வந்து வித்தின் the limitation என்ன செய்யணுமோ செஞ்சிருக்கிறார்.
இல்ல அல்ல, அரசியல் கட்சி தலைவர் கிடையாது, ஆனா அரசியலா நிக்கலாம்ல. இப்போ ஒரு சாதாரண மனிதனா அரசியலா தமிழர்களுக்காக நின்றுக்கலாம்ல.
அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள். எத்தனை பேர் கலந்து கொண்டாங்க அன்னைக்கு? எனக்கு எத்தனை நடிகர்கள் கலந்து கொண்டாங்க? ஈழத்தமிழர்களுக்காக நடந்த அந்த 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலை சமயத்தில் என்னென்ன நாடகங்கள் நடந்தது? அன்றைக்கு யார் அந்த போரை நடத்தினாங்க? நான் சொன்ன அந்த போரை நிப்பாட்டுவாங்கன்னு சொல்லி யாரை சொன்னாங்க? அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தானே ஆட்சியில் இருந்தது, அன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுக தானே ஆட்சியில் இருந்தது. அவர்களை நீங்க நம்புறீங்கல்ல, அவர்கள் தமிழர்களுக்கு ஆதரவானவர்கள் சொல்றீங்கல்ல, அவர்கள் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பார் நம்புறீங்கல்ல. ஆனா அதிகாரத்தில் கையில் வைத்துக் கொண்டு நாடகம் நடித்துக் கொண்டிருந்தவர்கள் பெருசாக பேசப்படுறாங்க. ஆனால் எந்தவித அதிகாரமும் இல்லாத ஒரு தனிநபர், ஒரு திரைத்துறை நடிகர் வந்து அன்றைக்கு தைரியமாக எத்தனை பிரச்சனைகள் குரல் கொடுத்துருக்கிறார். அன்றைக்கு அது அனிதா பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், அல்லது வந்து காவிரி நதிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை வருகிறதோ பிற நடிகர்கள் செய்யாத விஷயத்தை நீங்க பார்க்கணும். எத்தனை பணக்காரர்கள் இருக்கிறாங்க, எத்தனை புகழ் பெற்றவர் இருக்கிறாங்க, ஏன் அவர்கள் அதெல்லாம் பண்ணல? அப்ப ஒருத்தர் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறார். அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே அவர் களத்தில் நிற்கிறார்.
வெங்கவேலுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஏன் போகல?
அந்த பிரச்சனையை நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அரசு அதுக்கு சில முன் நடவடிக்கை எடுத்து நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆனா அதை உடைச்சிருக்கணும்ல நீங்க.
இல்ல, அந்த பிரச்சனை வந்து அரசு ரீதியாக தீர்க்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் நம்புறோம். ஆனா அந்த கடமை யாருக்கு இருக்குது? அந்த பிரச்சனையை இன்று தீர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்குது? ஏன் தமிழ்நாட்டு அரசை நோக்கி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை நோக்கி, அல்லது அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நான் அரசியல் செய்கின்றேன் என்று சொல்பவர்களை குறித்து இந்த கேள்வி ஏன் வரல? அப்ப என்ன அர்த்தம்னா, அரசியல் இங்க எங்க மையமா வச்சு நடக்குது? தமிழ்நாட்டினுடைய 2024-25 சமகாலத்தில் நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள் அத்தனையுமே தமிழக வெற்றி கழகத்தையும் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரையும் மையமாக வைத்து நடக்குது. எங்க தலைவர் தான் இந்த விஷயத்தை பேசணும், இந்த விஷயத்துக்கு அவர் தான் கருத்து சொல்லணும். ஏன் இன்னும் அவர் தான் தீர்த்து வைக்கணும்னு சொல்றீங்க? ஆனா அதிகாரத்தில் இருப்பவர்களை பார்த்து இந்த கேள்வி வரவே மாட்டேங்குது. ஏன் இந்த இன்னைக்கு வந்து தம்பி நெல்லை கவினுடைய அந்த ஆணவ படுகொலைக்கு தலைவர்கிட்ட இருந்து ஏன் கடிதம் வரலன்னு சொல்றாங்க. பொதுச்செயலாளர்கிட்ட இருந்து அறிக்கை வெளிவந்த பிறகும் கூட தலைவர்கிட்ட இருந்து ஏன் அறிக்கை வரலன்னு சொல்றாங்க. ஆனா
இல்ல, அது ஒரு பவரா இருக்கும்ல, அதனால கூட மக்கள் கேட்கலாம்ல.
இல்ல இல்ல, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
தலைவரே சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் பவரா இருக்கும், இன்னும் கொஞ்சம் இந்தியா லெவல்ல எடுத்துட்டு போகலாம்.
நீங்க இந்த இடத்துலதான் வந்து சர்வாதிகார போக்கு இங்க பார்க்கணும். நிறைய கட்சிகள்ல அறிக்கை அனைத்துமே தலைவர் பேர்ல மட்டும்தான் வரும். நாங்க ஜனநாயகம் இங்க அங்க எங்க இருக்குது? இப்ப நான் வந்து ஒரு கொள்கை பரப்பு இணை செயலாளர், நான் என் பேர்ல வந்து 2-3 அறிக்கைகள் வெளிவந்திருக்குது.
இல்ல, என்ன இருந்தாலும் தலைவர் இல்லாம நீங்க கொள்கை பரப்பு செயலாளரோ வேற யாருமோ இல்ல இல்ல
இல்ல பொதுச் செயலாளர் என்பது வந்து இன்னொரு விஷயம். எங்கள் கட்சியிலிருந்து எந்த ஒரு அறிக்கை அறிவிப்பு வெளிவந்தாலும் தலைவருடைய அனுமதி இல்லாமல், தலைவருடைய அவருடைய அங்கீகாரம் இல்லாமல் அது வெளிவர முடியாது.
வெளிவர முடியாது. அது கீழே இல்ல, கீழே விஜய்ன்னு போட்டுற வேண்டியதானே நீங்க.
அது தலைவர் பேர்ல தான் வரணும்னு கிடையாது.
அதாவது நீங்க புஷி ஆனந்த்னு போடலாம், இல்ல நீங்க சம்பத்துன்னு போடுறதுக்கு பதில் அதுல விஜய்ன்னு போட்டுடலாம்.
இல்ல இப்போ நீங்க
அதுல என்ன வந்துட போகுது?
இல்ல அப்படி போட்டதுனால என்ன பின்னுலை வந்துரும் நினைக்கிறீங்க?
அதுதான் வரும்.
வராது இல்ல.
ஏன்னா அவர் ஒரு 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 ஃபேஸ் இருக்கு, இந்தியா முழுக்குமான ஒரு ஃபேஸ் இருக்கு. அது உங்களுக்கு தெரியும். அவர் சொன்னா நிச்சயமா திமுகவினுடைய கொள்கையிலிருந்து எந்த இடத்துல மாறுபடுறேன்னு சொன்னீங்க. இப்போ அதான் என்ன விமர்சனம் வைக்கப்படுதுன்னா, இது ஒரு குட்டி திமுக. இப்போ எப்படி நீங்க மாற்று அப்படின்னு சொல்லி நாங்க வந்து வாக்கு செலுத்த முடியும் அப்படிங்கிற வாக்கு செலுத்துவாங்க, செலுத்த மாட்டாங்க அப்படின்னு சில மூத்த பத்திரிகையாளர்களோ விமர்சகர்களோ முன்வைக்கிறாங்க. அப்புறம் தமிழ் தேசியம்னு சொன்னீங்க. சீமான் அவர்களுடைய தமிழ் தேசியத்திலிருந்து நீங்க எந்த விதத்துல மாறுபடுறீங்க? இல்லை இப்போ இது வரைக்கும் இருக்கிற, அதாவது திருமாவளவன் அவர்கள் தமிழ் தேசியம் பேசுறாங்க, வைகோ அவர்கள் பேசுவாங்க, இந்த மாதிரி நிறைய மூத்த அரசியல்வாதிகள் எல்லாமே பேசுறாங்க. இந்த தமிழ் தேசியத்துல இருந்துலாம் நீங்க எந்த தமிழ் தேசியத்துல நீங்க வேறுபடுறீங்க?
சமகாலத்துல வந்து அரசியல்ல பல்வேறு தத்துவங்கள் இருக்குது. இந்திய தேசியம் சொல்லி ஒரு கோட்பாடு இருக்கு. அதே மாதிரி திராவிடம் சொல்லி இங்கே ஒரு அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதாவது சவுத் இந்தியன், பழைய Chennai மாகாணம், இவங்களுக்கான அரசியல் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு இருக்குது.
இல்லையே, திராவிடம்னா எல்லாம் சேர்ந்தானே ஒரு 4-5 மாவட்டங்கள்.
இல்ல இல்ல அப்படி திராவிடம் சொல்லி ஒரு அரசியல் இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். நான் திராவிடத்துக்கு நான் அப்பவே மாற்று சொல்லிட்டேன். திராவிடம் என்பது நாங்கள் பார்க்கக்கூடிய பார்வை சமூக நீதினு சொல்லிட்டேன். அதே மாதிரி
இல்ல, திராவிடம்ங்கிறது இப்போ இல்லை, அது பழைய அயோத்திதாச பண்டிதரே கொண்டு வந்தது.
இல்ல அது வந்து நீங்க திராவிடங்கிற சொல்லை அவ்வளவு எளிதாக கடந்து விட முடியாது.
அங்கிருந்து
திராவிடம் என்கிற சொல்ல வந்து நீங்க திராவிடம் தமிழிலிருந்து பிறந்த மொழி குடும்பம் அப்படின்னு மட்டும் சொல்லிட முடியாது.
இவங்க
ஜியாகிரபிக்கலா திராவிடங்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் உண்டு. லிங்குஸ்டிக் அடிப்படையில் பாத்தீங்கன்னா திராவிடத்துக்கு வேற ஒரு அர்த்தம் உண்டு. பொலிட்டிக்கலி திராவிடங்கிற வார்த்தைக்கு வேற அர்த்தம் உண்டு.
நீங்க எந்த திராவிடத்துல நிக்கிறீங்க?
நாங்க பொலிட்டிக்கலா வந்து திராவிடத்தை வந்து சமூக நீதிங்கிற பாதையில மட்டும்தான் திராவிடத்தை கையில் எடுத்துக்கிறோம்.
இல்ல, அவங்க திராவிடம்ங்கிறது ஆரியத்தை எதிர்க்கிறதுன்றாங்க.
அப்படி சொன்னீங்கன்னா காங்கிரஸோட கூட்டணியை வச்சிருக்க கூடாதுங்க.
நீங்க எந்த இடத்துல நிக்கிறீங்க?
அதான் நான் முதல்லயே சொன்னேன், திராவிடம் என்பது எந்த புள்ளியில் உருவானது?
இல்ல, அவங்க ஆரியம்னு சொல்றது காங்கிரஸ் இல்ல, பிஜேபி.
நீங்க அன்னைக்கு சொல்லல, கட்சி ஆரம்பிக்கும் யார சொன்னாங்க? அன்னைக்கு பிஜேபி கிடையாது சார்.
இல்ல இல்ல, அந்த ஆரியம் இல்ல, பிராமணிய எதிர்ப்பதான் அவங்க ஆரியம்னு சொல்றாங்க.
அன்னைக்கு வந்து பிராமணிய எதிர்ப்பு, நான் பிராமின் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது என்னைக்கு வந்துச்சு சார்? அன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது பிராமணர்களுக்கான ஒரு அதிகாரத்தை கொடுத்ததுன்னு சொல்லி தான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து நான் பிராமின் மூவ்மெண்டா மாறுது.
இல்லை, அப்ப இருந்தாங்க அதிகமா.
அன்றைக்கு யாரை எதிர்த்து திமுக உருவாச்சு? நீங்க பழைய வரலாற்றை தேடி பாருங்க, நீதி கட்சியுடைய வரலாறை பாருங்க.
ஆனா
ஆனா இன்னைக்கு வந்து அது எப்படி இருக்குது?
காங்கிரஸ் தமிழ்நாட்டில் இல்ல இப்ப.
நீங்க இந்திரா காந்தி அம்மையார் இருக்கிற வரைக்கும் இந்தியாவிலேயே 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது.
இது
ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமா இல்லையா?
இது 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 தமிழ் தேசிய தத்துவங்கள்லையும் வராதா என்ன?
விகிதாச்சார பங்கீடு கொடுக்கப்பட வேண்டுமா இல்லையா? தமிழ் தேசிய தத்துவங்கள் சொல்லும் பொழுது அவர்கள் தான் சொல்றேன் இல்லையா, அவர்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியமே உண்மையான தமிழ் தேசியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல இல்ல, திருமாவளவன் என்ன சொல்றாங்கன்னா
அவர் தலித்தியம் பேசுகிறார், அவர் தமிழ் தேசியம் பேசலையே.
தமிழ் தேசியம் என்பதே சாதி ஒழிப்புன்னு தானே அவர் பேசுறாரு.
ஆனா அவர் எந்த சாதி ஆதரவாக அவர் நடந்துட்டு இருக்கிறாரு? பட்டியல் சமூகத்துக்காக தானே பேசிட்டு இருக்கிறார்.
எந்த சாதி?
அவர்கள் வேளச்சேரி ஒப்பந்தத்துக்கு பிறகுதான் பிற சாதிக்காரர்களை கட்சிக்குள் கொண்டு வந்திருக்கிறார்.
டிவிகேனுடைய 2026 தேர்தலுக்கு இப்போ ஆப்லாம் வெளியிட்டிருக்கீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இப்போ நீங்கள் வந்து எலெக்ஷனில் திராவிட கட்சிகளிலிருந்து மாறுபடுவேன்னு சொல்றீங்க, தமிழ் தேசியத்துல இருந்தும் இவங்க பேசுகிற தமிழ் தேசியத்துல இருந்தும் மாறுபடுவேன்னு சொல்றீங்க. வேட்பாளர்களை நீங்கள் எப்படி நியமிப்பீங்க? இல்லை, ஏன்னா இவங்க வந்து தொடர்ந்து சாதி ரீதியாக தொகுதி ரீதியாக நிப்பாட்டிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் எப்படி நிப்பாட்ட போறீங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு.
நிச்சயம். அதாவது மறுபடியும் நாம் பதிய விரும்புறது என்னன்னா, மாநாட்டில் எங்க தலைவர் சொன்னது, இந்த மண்ணிற்கு திராவிடம் மற்றும் தமிழ் தேசிய கொள்கைகள் வந்து அவசியம் என்பது எங்களுடைய கருத்துன்னு சொல்லியிருக்கிறார். கருத்தியல்னு சொல்லலை, கருத்துன்னு சொல்லியிருக்கிறார். இந்த திராவிடம் மற்றும் தமிழ் தேசியத்தில் எதெல்லாம் இந்த மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களோ அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம், அதை நாங்கள் மக்களுக்கு வழங்குவோம் என்பதுதான் அதில் இருக்கக்கூடிய அர்த்தம்.
சரி, ஓகே. உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.